வணக்கம் அன்பு நண்பர்களே. ஃபோக்கஸ் the time video பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் நேரத்தோட அருமையை ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தீங்க. நல்லா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னீங்க. அதுக்கு முதல்ல என்னோட மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். தினமும் நம்ம மனசுக்குள்ள நல்ல எண்ணங்களுக்கும் தவறான சிந்தனைகளுக்கும் நடுவில் நடக்கிற போராட்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்குமான்னு பல நாட்கள் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அப்படி மனசுக்குள்ளே போராடின ஒரு மனிதனோட வாழ்க்கையை பற்றி தான் சிறுகதையாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதை கண்டிப்பாக உங்களை சிந்திக்க வைக்கும். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையவே மாற்றி அமைக்க ஒரு தூண்டுதலாக கூட அமையும். ஆட்கள் யாருமே இல்லாத ஒரு பகுதியில் ஏதோ ஒன்றை மறைச்சு வச்சுட்டு கடுமையான முகத்தோட ஒரு திருடன் புதருக்குள்ளேருந்து வந்தான். அந்த திருடன் பேர் கண்ணாயிரம். இவன் இருக்கிற ஊரில் இவன் கொஞ்சம் பரிச்சயமான ஆளு தான். ஆனால் இவன் செய்கிற திருட்டு வேலை மட்டும் யாருக்குமே தெரியாது. ஒரு வீட்டுக்கு முன்னால் மண் குவளையில வழிப்போக்கர்கள்லாம் குடிக்கிறதுக்கு குடிநீர் வைக்கப்பட்டிருந்துச்சு. அங்கே ஒரு வாசக பலகை இருந்தது. அந்த வாசக பலகையில், உன்னை சுற்றி இருப்பவர்களின் நிம்மதிக்கு நீ காரணமா இரு, அது உனக்கு சமாதானத்தை தரும், உன் தாகம் தீர்ந்ததும் உன் பயணத்தை அமைதியாக கடந்து போ அப்படின்னு தன்னம்பிக்கை தரும் வாசகங்கள் அந்த வாசக பலகையில் போடப்பட்டிருந்துச்சு. கண்ணாயிரம் இதை படிச்சுக்கிட்டே தன்னோட தாகத்துக்கு தண்ணீரை குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது சில பேர் அங்கே யாரையோ துரத்திக்கிட்டு ஓடி வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் துரத்தி வந்துக்கிட்டு இருந்தவனும் ஒரு திருடன். அந்த திருடன் கண்ணாயிரத்துக்கு அருகில் வந்து, இப்போ என்னை துரத்திட்டு வரவங்க கிட்ட கோவிலில் இருக்க பொருள்லாம் திருண்டது நீங்கள் தான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, இங்கேயே உங்களை கைமா போட்டுருவானுங்க. என்ன பாஸ் பயந்துட்டீங்களா? பயப்படாதீங்க, கோயிலில் திருடினது நீங்கள் தாங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். இவனுங்களை நான் சமாளிச்சுக்கிறேன். நாளைக்கு காலையில் இதே இடத்துக்கு நான் வர்றேன், நம்ம ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே துரத்திட்டு வந்தவங்க எல்லாம் பக்கத்துலேயே வந்துட்டாங்க. இப்போ அவங்களை சமாளிக்கிறதுக்காக ஒரு ஜர்க்கு கொடுத்து ஐயோ அந்த சைடு பாம்புன்னு சொல்லி ஒரு குதி குதிச்சு ஓட ஆரம்பிச்சான். இப்போ கூட்டத்தில் துரத்திட்டு வந்தவங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு பக்கமாக தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த கண்ணாயிரத்துக்கு மனசுக்குள்ள கொஞ்சம் பாரமாக ஆரம்பிச்சிருச்சு. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக கோயிலில் யாருக்கும் தெரியாமல் ஆட்டையை போட்டுட்டு இதோட திருட்டு தொழில் விட்டுடலாம்னு பார்த்தா இவன் வேற பார்த்ததா சொல்லிட்டு பங்கு கேட்டு போறான். ஊருக்காரனுங்க இவனை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சாங்கன்னா ஒருவேளை நம்மளை மாட்டி விட்டாலும் விட்டுருவானோ அப்படிங்கிற பயம் கண்ணாயிரத்துக்கு வர ஆரம்பிச்சிச்சு. இது வரைக்கும் ஊருக்குள்ளே காணாம போன திருட்டெல்லாம் நம்ம செஞ்சது தான் இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இவனால் ஊருக்குள்ளே தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் இந்த ஊருக்குள்ளே நம்ம எப்படி வாழ்றது அப்படின்னு அவன் மனசுக்குள்ள ஒரு கவலை வந்துச்சு. அந்த கணம் ஜீவ காரண்யம் நிறைந்த ஊர் பெரியவர் அந்த வழியாக வந்தார். அவர் திருடனை பார்த்ததும், என்ன கண்ணாயிரம் மனசுல நிம்மதி இல்லாமல் இருக்க போல, முகமெல்லாம் இருளடிச்சு போய் கிடக்கு, ஏதாவது தப்பு தண்டா பண்ணிட்டியான்னு கொஞ்சமும் அவன் எதிர்பார்க்காத நேரத்தில் கேட்டார். அவர் அப்படி கேட்டதும் கண்ணாயிரத்தோட மனசுக்குள்ள இப்போ பக்கு பக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிச்சு. கண்ணாயிரம் தன்னோட பயத்தை எல்லாம் மறைச்சிக்கிட்டு மெதுவாக ஊர் பெரியவரை பார்த்து, ஆமாங்கய்யா, சீக்கிரமா பெரிய ஆளாகணும்னு ஆசைப்பட்டு கோயில் சாமான்கள்லாம் திருடி இந்த புதருக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டேன். எப்போ நான் கோயிலில் திருடனோ அப்பத்துல இருந்து மனசுக்குள்ள பயமும் கவலையுமா இருக்கு. ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டோமோன்னு மனசுக்கு தோணுது. நிம்மதி இல்லாம மனசு தவிக்குதுங்கய்யா அப்படின்னு சொன்னான். இப்ப அந்த ஊர் பெரியவர் மெதுவா கண்ணாயிரத்தை பார்த்து சொன்னாரு, நீ எப்போ உன்னோட மனசுல நான் செய்யறது தவறுன்னு உணர ஆரம்பிச்சையோ அப்போவே அந்த கோயிலில் இருக்க சாமியே உன்னை மன்னிச்சிடும். இப்போ நீ யாரோட உடைமை பொருள்களை எல்லாம் திருடி வச்சிருக்கியோ அந்த பொருள்களோட உன்னோட சில பொருள்களையும் சேர்த்து கோவிலுக்கு முன்னாடி கொண்டு போய் ராத்திரியே போட்டுரு. அந்த கடவுள்கிட்ட நீ செஞ்ச தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேளு. காலையில கோயிலுக்கு வர்றவங்க அவங்கவுங்க தொலைச்ச பொருளை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு யார் இந்த நல்ல காரியத்தை செஞ்சாங்கன்னு தெரில, ஆனா அந்த நல்ல மனுஷன் யாரா இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும் வாழ்த்துவாங்க அப்படின்னு சொன்னார். அடுத்த நாள் காலையில் பொருளை தொலைச்சவங்க எல்லாருமே அவங்கவுங்க பொருட்களை கோயில் வாசலில் வந்து எடுத்துக்கிட்டு போனாங்க. எல்லாரோட முகத்துலையும் காணாமல் போன பொருள் கிடைச்சதுனால பயங்கர சந்தோஷம். கோவில் வாசலில் தொலைஞ்சு போன பொருட்களை எடுத்துகிட்டு போன மக்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ மனம் திருந்தி இருக்கிற கண்ணாயிரத்துக்கும் அவன் தொலைச்ச நிம்மதியும் சந்தோஷமும் இப்போ கிடைச்சிச்சு. கோவில் பொருளெல்லாம் திரும்ப வந்துடுச்சுன்னு சாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடந்துச்சு. இப்போ தன்னோட அழகான பார்வையில் கண்ணாயிரத்தை சாந்தமாக சாமி பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அங்கே ஊர் தலைவர் கோயிலுக்குள்ளே வந்தார். என்னப்பா நாலு நாளாக ஊருக்குள்ளே நான் இல்லாத போது என்னென்னமோ நடந்துருச்சு போல, கேள்விப்பட்டதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுன்னு அவர் பாட்டுக்கு கோயில் பூசாரிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார். அங்கே நின்றுக்கிட்டு இருந்த கண்ணாயிரத்தை யாருன்னே தெரியாத ஆள் போல அவர் ஒரு பார்வை கூட பார்க்காம அவரோட வேலையை பார்க்கறதுக்கு கோயிலுக்குள்ளே போயிட்டார். கண்ணாயிரம் ஊர் தலைவர் நடந்துக்கிட்டதெல்லாம் பார்த்துட்டு, அப்போ நேற்றுக்கு நம்மக்கிட்ட வந்து அறிவுரை சொன்னது இந்த ஊர் தலைவர் இல்லைன்னா அப்போ யாருன்னு மனசுக்குள்ள ஒரு கேள்வி கேட்டான். கடவுள் நம்ம செஞ்ச பாவத்தை எல்லாம் மன்னிச்சுட்டு நம்ம நல்ல வழியில வாழ ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்காருன்னு நினைச்சிட்டு அந்த கடவுளை நமஸ்காரம் பண்ணிட்டு அன்னையிலிருந்து யாருடைய பொருளுக்கும் ஆசைப்படாத நல்லவனா வாழ ஆரம்பிச்சான். நண்பர்களே, இந்த கதையில மனசுல கலாபரத்தோட நின்ன நம்ம கண்ணாயிரம் பார்த்தது உண்மையிலேயே ஊர் தலைவர் இல்லைன்னா அப்ப யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் பகிருங்க. இந்த கதையில கண்ணாயிரம் மனம் திருந்தி நேர்மையான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தது போல நம்மளும் யாருடைய பொருள்களையோ உடைமைகளையோ உரிமைகளையோ ஆசைப்படாம கை வைக்காம நேர்மையா வாழ்ந்தோம்னா நம்மகிட்ட இருக்கிற நிம்மதியும் மன அமைதியும் திருடு போகாம பத்திரமா பார்த்துக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் பெற சிந்தித்து செயல்பட நல்ல ஊக்கமளிக்கும் ஆலோசனைகளையும் கதைகளையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கான ஒரு சிறிய விளக்கேற்றியா உங்களுக்கு குரல் கொடுக்கிறது உங்கள் V Rajan. குடிநீர் குடிக்கும் இடத்துல எழுதியிருந்த வாசகம் திருடனின் மனசையும் வாழ்க்கையும் எப்படி மாற்றியதோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையும் நல்லபடியாக மாறட்டும். இந்த கதை அந்த மாற்றத்தை கொடுத்துருக்குன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. அடுத்து ஒரு நல்ல கதையில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.